நேற்று சனிக்கிழமை தூங்கி எழுந்தோடனே வாசலுக்குலாம் சாணி தெளிக்கலாம்னு போயிருந்தா ஆல்ரெடி மழை பெஞ்சு கொஞ்சம் ஈரமாக இருந்துச்சு. சரின்ட்டு லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு அதிலே ஒரு கோலம் போட்டுட்டு கொஞ்சமாக வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு உருளியில வந்து பூ வச்சு அழகாக டெக்கரேஷன்லாம் பண்ணிட்டு வீட்டில் வந்து பத்தி கற்பூரம் சாம்பிராணிலாம் பற்ற வச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு 2 நாளைக்கு முன்னாடி கடைக்கு போயிருந்தப்ப இந்த கேரட் எப்படா கட் பண்ணுறாங்கன்னு கொஞ்சம் வாட்ச் பண்ணியிருந்தேன். ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து குட்டி குட்டி பீஸாக போட்டால் நல்லா வால் வாலாக நீட் நீட்டமாக வந்துடுது. அது கட் பண்ண இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா காலையிலே நூடுல்ஸ் தான் செய்ய ஆரம்பித்தேன். ஜெய்குட்டிக்கு ஸ்கூலு, குட்டிமாக்கு வந்து ஸ்கூல் லீவு. ஜெய்குட்டி வந்து அம்மா நூடுல்ஸ் செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தான். காய்கறிக்கு போயிருந்தப்ப பீன்ஸு, கேரட்டு, முட்டைக்கோசுன்னு நிறைய காய் சொல்லியிருந்தேன் நான் போட சொல்லி. அதில் எல்லா காயும் போட்டிருக்கிறாங்க. அந்த பீன்ஸ் மட்டும் போட மறந்துட்டாங்க போல. அதவே நான் இன்னைக்கு தான் கவனிச்சேன். காலையில் நூடுல்ஸ் செய்யலாம்னு சொல்லிட்டு எல்லா காயும் கட் பண்ணிவிட்டு எங்கடா பீன்ஸை காணுன்னு பார்த்தா பீன்ஸவே காணுங்க. சரி ஒரே ஒரு காய் தான் சொல்லிட்டு அந்த காய் மட்டும் மிஸ் பண்ணிட்டு மீதி எல்லா காயுமே எடுத்து கட் பண்ணிட்டு ரொம்ப சூப்பராக நூடுல்ஸ் செஞ்சு கொடுத்துட்டேன். ஜெய்குட்டி சாப்பிட்டுட்டு ஸ்கூல் போயிட்டான். குட்டிமா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் லீவ் இல்லையா, அதனால ரிலாக்ஸாக வந்து டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. நான் அந்த ஸ்கூல் போகும்போது மட்டும் தான் அந்த 7, 7:30 மணிக்கு எந்திரிப்பாங்க. அந்த லீவ் டைம்லாம் எங்க இருந்து தான் அந்த தூக்கம் கலையுமோ தெரியல. இன்னைக்கு நேரமா எந்திரிச்சிட்டாங்க. ஜெய்குட்டி ஸ்கூல் அனுப்பினதுக்கு அப்புறம் சாப்பாடு செஞ்சு கத்திரிக்காய் கடைஞ்சிட்டேன்.